வணக்கம். மார்ச் 15 இந்த டேட்டில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் படம் 1991 புது நெல்லு புது நாத்து. 33 வருடங்கள். இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா அவர்களின் அருமையான படம். படம் டைட்டில் வந்து இசைஞானி illayaraja இசையில் கிராமத்து பின்னணியில் சூப்பராக ஆரம்பிக்கும். படத்தோட மெயின் ஸ்டோரி வந்து ஆர் செல்வராஜ் அவர்கள் எழுத்தாக்கம், அந்த வசனம், அந்த திரைக்கதை வந்து உதவி பொன்வண்ணன் சார். வழக்கம்போல பாரதிராஜா சார் அவருடைய பங்கு மிகச்சிறப்பாக கதை விஷயத்துலையும் அந்த திரைக்கதையிலையும் சூப்பராக பண்ணியிருப்பார். அது தனி பாராட்டு. ஏன்னா சாதாரண கதை தான், ஒரு கிராமத்தில் இருக்கிற அக்கிரமம், சங்கரலிங்கம்ன்ற கதாபாத்திரம், அவர் செய்கிற அட்டூழியங்கள் அவ்வளோ கோவம் வரும் பார்க்கும்போதே. அடிமைன்னா பேரே வைக்கணும்ன்றாரு. அப்போனா எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு வில்லன் பாருங்க. அதுக்கு Nepolean அறிமுகப்படுத்தினார். ஆக்சுவலாக வழக்கமாக அவர் ஆவரிசில் தான் அறிமுகப்படுத்துவார். இந்த படத்தில் ஒரு Nepolean பேர் வச்ச விஷயம் அது ஒரு சுவாரஸ்யம். இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான அறிமுகம் சுகன்யா, சிறந்த நடிப்பு. ராகுல் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார். அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், டைட்டில் யாராவது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ பார்த்துருந்தீங்க யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு பாராட்டுக்கள். நான் முதல் வாட்டி படம் எனக்கு புரியல, ஏன் இவர் பேர் போடுறாங்க, படத்தில் அவர் நடிக்கவே இல்லை, அப்புறம் எப்படி இவர் பேர் போடுறாங்கன்னு ஒரு குழப்பம் இருந்தது. ரெண்டாவது வாட்டி பார்க்கும்போது நான் கவனித்து பார்த்தேன். மிஸ்டர் பாண்டியன், திரு பாண்டியன் அவர்கள், அதாவது மண்வாசனை படத்தில் அறிமுகப்படுத்துகிறார் இல்லையா, அவர் தான் இந்த படத்தில் கதாநாயகன், கதையின் ராகுலுக்கு குரல் கொடுத்திருப்பாரு. சூப்பராக செட் ஆயிருக்கு அந்த வாய்ஸ் அவருக்கு. பாண்டியன் சார் இவ்வளோ சூப்பராக பேசியிருக்காரு, சூப்பர் அப்படின்னு. இந்த டப்பிங் வாய்ஸ் விஷயத்தில் இன்னொரு படமும் ஒன்று இருக்குது, அது அப்புறம் இன்ட்ரெஸ்டிங், அதில் ஒரு விஷயம் இருக்குது, அது அப்புறம் பேசுவோம். அதுலேயும் பூன்ற ஒரு கேட்ச் அந்த வரதால சொல்கிறேன். அந்த படம் பேர் புது புது அர்த்தங்கள். ரகுமான் நடிச்சிருப்பாரு. அவருக்கு குரல் கொடுத்தவர் நிழல்கள் ரவி. அவர் யாருன்னா இவர் அறிமுகப்படுத்துவார். இப்போ எல்லாம் எவ்வளோ சினிமா பாருங்க, எவ்வளோ விஷயம் கனெக்ட் ஆகுது ஒரு டப்பிங் வாய்ஸில். ஓகே, நம்ம இந்த கதைக்கு வருவோம். ஒரு கிராமத்தில் இந்த பண்ணை, அதாவது நாட்டாமன்னு சொல்லலாமா, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு செல்வந்தர் சங்கரலிங்கம் பண்ணுற அட்டூழியத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம். பொன்வண்ணன் சார் ஃப்ளாஷ்பேக்கில் வர கதை. அவங்களுக்கு மனைவியாக நடித்தது கதாநாயகன் ரெண்டு பேர், ராகுல் ஒருத்தர், ராம் ஒருத்தர், அம்பிகா ராதா சகோதரர். இவங்க அப்பா பொன்வண்ணன். இவங்கள குடும்பத்தை கொடுமை பண்ணி அவங்க நிலத்தை அபகரிச்சுட்டு ஊரை விட்டு போகிற மாதிரி சூப்பராக இருக்கும் அந்த விஷயம்லாம். அந்த காலத்தில் பண்ண அட்டூழியங்கள் அதெல்லாம். அதுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இவங்க ஊருக்கு வந்து அதை எப்படி மீட்கிறாங்க அவர்கிட்ட இருந்து, அப்புறம் ஊருக்கே ஒரு தீர்வு கொடுப்பாங்க, ஒரு இதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு, அது சூப்பராக இருக்கும். இல்லை Nepolean சார் கேரக்டர் வந்து எப்படின்னா, ஒரு வில்லத்தனம் இருந்தாலும் அதில் ஒரு ரசிக்கிற மாதிரி, சான்ஸே இல்லைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்பவே பண்ணார். தன்னுடைய மகள் கல்லூரியிலேருந்து வரும்போது ஒரு மாட்டு வண்டி ஹீரோ, அந்த செகண்ட் ஹீரோ மாதிரி கேரக்டர், ஒரு போட்டி வந்து மாட்டு வண்டியில் அவங்க ஜெயிச்சிருவாங்க, இவங்க வண்டி கொடை சாஞ்சிரும். அந்த வண்டி ஓட்டுற ஆளை எப்படிரா வண்டி கொடை சாஞ்சது, ஏன்டா வண்டி கவுந்தது, ஒவ்வொரு அடி மேலே பொண்ணு பார்த்துட்டு வேணாம்ப்பா அடிக்காதீங்கன்னு சொல்லுவா. அவர் சொல்ல சொல்ல டைலாக்கு இவர் மறுபடியும் மறுபடியும் அடிப்பார். அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பத்திரிகையில் முக்கியமாக பாராட்டப்பட்டது அவருடைய நடிப்பு இந்த விஷயத்தில்.
அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து குமரேசன் துரைசாமி. இதில் நெப்போலியன் வந்து மாற்றப்பட்டு சூப்பராக பண்ணார். தொடர்ந்து அவருக்கு பல படங்கள் வில்லனா அறிமுகமாகி வில்லனா வந்து கதாநாயகனா மாதிரி சிறந்த கதாபாத்திரங்கள் விருமாண்டிலாம் அவர் பண்ண கேரக்டர்லாம் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு இப்பவும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள் சார். ரொம்ப எங்களை பற்றி பேசுறது இந்த படத்தில் நினைவு வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்குது. நாளைக்கு நீங்கள் அப்புறம் ரிலீஸ் டேட் ஃப்ளாஷ்பேக் அதில் பேசியிருக்கேன், மகிழ்ச்சி. அடுத்து சுகன்யா. ஃபஸ்ட்டு படம்ன்ற தெரியாத அளவுக்கு இயல்பாக ஒரு கிராமத்து பொண்ணா துரு துரு துருன்னு அப்படி ஒரு ஓட்டம் துள்ளல், மாமா மேலே முறமாமா மேலே அவ்வளோ லவ் போட்டி போட்டுட்டு அவங்க மேலே காட்டுற லவ், அவங்க சேட்டைகள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருத்த மச்சான் அந்த ஒரு மியூசிக் இசைஞானி சூப்பராக கொடுத்துருப்பாரு. அவங்க பண்ணுற அவங்களும் அவ்வளோ நல்லா இருக்கும். அப்புறம் சிட்டான் சிட்டாங்குருவி இந்த பாட்டு சூப்பர். இன்னொரு பாட்டு வந்து பூ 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 பூத்த சோலை. இந்த பாட்டில் எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்னா, ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு நம்மளாம் என்ன பண்ணுவோங்கிற நாங்கள் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சி பார்த்துக்கோங்க. What picture சொல்லிட்டு ஒரு கேம் ஆடும்போது இந்த பாட்டு திடீர்னு ஒரு பேசும்போது சொல்றா பாக்கலாம், இந்த பாட்டில் எத்தனை, இந்த பாட்டில் இருக்கிற எத்தனை பூ சொல்றா பார்க்கலாம் அப்படின்னுவோம். அதுக்கு சும்மா 1 2 3லாம் எண்ணி இருக்கும். அதெல்லாம் ஒரு காமெடி, ஒரு சந்தோஷமான விஷயங்கள் இந்த பாட்டால். சூப்பர் பாட்டு, சிறப்பு பூ பாட்டு அவ்வளோ சிறப்பு. எஸ்பிபி சார் சூப்பராக பாடியிருப்பார். இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷல் ஒரு பாட்டில் கதையின் கதாபாத்திரங்கள் பெயர்கள் சொல்லி பாடுறது. நிறைய படங்கள் வந்திருந்தாலும் இந்த பாட்டு சூப்பர் ஹிட்டு. மறிக்கொழுந்து இன்னொரு பொண்ணு, அந்த ரெண்டாவது கதாநாயகி பேர், இவங்க பேர் வந்து கிருஷ்ணவேணி. ஏ மாறி கொழுந்து என்னம்மா கிருஷ்ணவேணி, அந்த லைன் அழகாக உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பேச சூப்பராக பாட்டாக பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டும் சூப்பர் ஹிட்டு. இப்படி போகிற கதையில் அந்த கதை நாயகன் ராகுல் அவர் என்ன செஞ்சு அப்பா அம்மா பண்ண சபதத்தை சரி ஜெயிக்கிறான்றது சூப்பராக போகும். ரேணுகா அவங்க நடித்த படங்கள், அவங்க வந்து முதல்ல தெரியாது யாருக்குமே இவங்க தான் அவங்கன்னு. போக போக விசாரிக்க விசாரிக்க கல்கி படம் வந்த பிறகு பார்த்தா இவங்க இதில் நடிச்சிருக்காங்க ஒரு விஷயம் வந்து அது ஒரு வைரல் ஆச்சு. எல்லாரும் பாராட்டினாங்க அவங்கள. அந்த நடிப்பு சூப்பர் நடிப்பு, சின்ன வயசு தான், வயசான ஒரு மேக்கப்பில் வந்து பிரமாதமாக இயல்பாக கலக்கினாங்க. அவங்களுக்கும் பாராட்டுகள். ஒளிப்பதிவு கண்ணன் சார், பாரதிராஜா சார் சொல்லியிருக்காரு என்னுடைய கண் அவர் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு பசுமையாக ரம்மியமாக வயல்வெளி வர அந்த கிராமத்து சுற்றுச்சூழலை சூப்பராக படம் பிடிச்சு காமிச்சிருப்பாரு. ஆர்ட் ஒன்றும் கொஞ்சம் தான் வரும், ரொம்ப வராது, அதுவும் சிறப்பாக இருக்கும் படத்தில். இந்த நகைச்சுவை கேரக்டர் வர்ற கேரக்டரே சூப்பராக எல்லாருமே வாத்தியார் கேரக்டர் ஒன்று, அந்த வாத்தியார் ஹெல்ப் பண்ணும்போது அவருக்கு நடக்கிற பனிஷ்மெண்ட்டு இதெல்லாமே கலந்து படத்துக்கு இன்னும் ஒரு பெப்பு கொடுக்கும். போஸ்ட்மேன் ஒரு அப்போல்லாம் தபால்காரர் வந்து நம்ம போஸ்ட் எடுத்தாந்தா நமக்கு படிக்க தெரியலன்னா இவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க. அதை வச்சு ஒரு சீன் வரும். தபால்காரர் தபால்காரர் என் மாமனுக்கு சுகன்யா அவங்க சொல்கிற சீன் சூப்பராக இருக்கும். கடைசியில் கையெழுத்து போட சொன்னால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கற்றுக் கொடுத்துரு, இவங்க பேரை கற்றுக் கொடுத்துருவாங்க. அந்த சீன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு துரத்தத்து கொஞ்சம் கொஞ்சிக்கிறதெல்லாம். போஸ்ட் பண்ண நடித்தவர் கிளாப்ஸ் வாங்கினார்னா பார்த்துக்கோங்க அந்த சீனுக்கு அவருக்கு அவர் மிரட்டி மிரட்டி பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் தியேட்டரில். இதெல்லாம் ஒவ்வொரு கேரக்டரும் ஒரு இயக்குனர் இயமம் அவ்வளோ மெனக்கட்டு இப்படி தான் இந்த படத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம ரசித்து பார்த்தோம் இல்லையா, அதுக்கு உண்டான படத்தை கொடுத்ததால ரொம்ப சந்தோஷம்.
டைட்டிலுக்கு முன்னே அப்போல்லாம் எப்படி ஏற்கனவே ஒரு படத்தில் சொல்லியிருக்கேன். இந்த படத்துலையும் இசைஞானி குரலில் மூகாம்பிகா அவங்க பிக்சர் பேனர் வரும்போது அவர் ஒரு மந்திரம் சொல்லுவார், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி ஆரம்பித்த படம் புது நெல்லு புது நாத்து. கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க ஒரு பயம் இருக்கும், வில்லன் ஜெயிப்பானா இவங்க ஜெயிப்பாங்களான்னு. அப்போ வர சீன்ஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் ஹீரோ தாண்டா ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு வரும் இல்லையா, அப்படி தான் முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னா, இயக்குனர் இவன் வந்து பாவரிசையில் செஞ்சப்பட்ட படங்கள்ல இது ஒன்று. புதிய வார்ப்புகள் அப்படியே உங்களுக்கு நான் சொல்ல சொல்ல நீங்களே கரெக்டாக சொல்லிடுவீங்க. 16 வயதினிலே, புது நெல்லு புது நாத்து, பொம்மலாட்டம், எப்படி பாருங்க இப்படிலாம் வர்ற லிஸ்ட்ல அந்த பாவரிசை இங்கேயும் ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. ஸோ அதுவும் நமக்கு சினிமாவில் இயக்குனர் பேர் பாரதி ராஜா. எவ்வளோ இதெல்லாம் வந்து இது ஒவ்வொன்றும் இருக்கிற வந்து நமக்கு வந்து சினிமாவில் வந்து ஒரு கனெக்ட் இது. நம்ம இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த பாவரிசையில் அவர் இயக்கின படங்கள்ல இன்னொரு முக்கியமான பசும்பொன் கேட்ச் பண்ணிட்டோமா. எல்லா படம் இந்த பாவரிசை படம் பாருங்க தனியாக ஜொலிக்கும் அவர் இயக்கத்திலேயே. இந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற இந்த படத்தை பற்றி இப்போ பேசுறது ரொம்ப சந்தோஷம். புதுநெல்லு புதுநாத்து நிறைய சந்தோஷம் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, சிறிய இடைவெளிக்கு பிறகு எண்ணூறு தோழனில் இணைஞ்சி தன்னுடைய தோழனுடன் இசைஞானி illayaraja வுடன் இணைந்து அதுக்கப்புறம் பண்ண படம் இந்த படம். சொல்லி தான் செஞ்சாங்க. சக்சஸ், மிகப்பெரிய சக்சஸ். கிராமத்தில் நடக்கிற கதையோட்டது, அந்த கதை விஷயம், அந்த இசை வந்து உயிரோட்டமாக இருக்கணும், கதை காட்சிகள் உயிரோட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ சிறப்பாக பண்ணாங்க. கங்கைமரன் அவ்வளோ சிறப்பான பாடல்கள் எழுதினாரு. இந்த படத்தில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, 9 பேர் அறிமுகப்படுத்தினார். 9 பேர் புதுமுகம்னா எவ்வளோ வேலை வாங்குறது கஷ்டம். அதெல்லாம் கவலை இல்லை, என்னால் முடியும், ஜெயிச்சு அவ்வளோ ஜெயிச்சு எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். இதை இப்போ சொல்கிறோம் இல்லையா, அப்போ எவ்வளோ கொண்டாடி இருப்போம். அப்போ இந்த வலைதளம்லாம் வசதி கிடையாது, பத்திரிகை மட்டும்தான். எல்லாருமே உயர்த்தி எழுதி பாராட்டி எழுதி, ஏன்னா நிஜம் சக்சஸ் அப்படி ஒரு கொண்டாடிய படம். அந்த காலகட்டத்தில் சினிமா ஆக்ட்ரஸ் மாதம் இருமுதல் சூப்பர் புக்கு. இதில் வருஷம் வருஷம் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு அந்த ஒரு ஜூரி செலக்ட் பண்ணி ஒரு அந்த குரூப்புக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அதில் சுகன்யாவுக்கு சிறந்த நடிகைன்னு இந்த படத்துக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். இந்த படம் வந்து கதை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, தாரஸ் புஷ்பான்ற ரஷ்யா ஒரு நாவல்ல இருந்து கொஞ்சம் தழுவல் பண்ணி மீதி கதையை ரெடி பண்ணி படத்தை சிறப்பாக கொடுத்தாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். புதுமுகங்களை வச்சு படம் பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னே, அதில் எந்த ஒரு டவுட் இல்லை, பெஸ்ட் தான். இந்த படமும் ஒரு அதிகபட்ச புதுமுகங்களை வச்சு நடிக்க வச்ச படத்தில் ஒரு லிஸ்ட் இந்த படத்தில் இருக்கு. அப்படியும் சிறப்பாக ஒரு படமாக கொடுக்கணுன்ட்டு எல்லாரும் கொண்டாடுற மாதிரி புதுநெல்லு புதுநாத்தை சிறப்பாக கொடுத்தார் இயக்குனர் இமயம். சாங்ஸ் வந்து நம்ம இப்போ மறுபடியும் சாங்ஸை பற்றி தான் பேசுறேன். ஏன்னா நமக்கு இப்போ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறதே சாங்ஸ் தானே. அதனால மியூசிக்கலும் ஹிட் இந்த படத்துக்கு. இப்படிலாம் சிறப்பாக அமைஞ்ச புதுநெல்லு புதுநாத்து படம் என்றும் நம்ம மனசுல ஜொலிக்கும்.